நம்ம நைட் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே எல்லாரும் பழனிக்கு பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நிறைய பேர் போகிறாங்க. எத்தனை நாள் நடையோ தெரில. காலில் செருப்பு இல்லாமல் விரதத்தோட பழனி கோயிலுக்கு பாத யாத்திரையாக நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரோகரா அரோகரா சொல்ல மாட்டீங்களா? அரோகரா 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 அரோகரா. வயசான காலத்துலயும் அந்த கோயிலுடைய பயணத்தை தொடர்ந்து பண்றாங்க. அந்த நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, எத்தனை வருஷமா போறாங்களோ தெரியல, இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமா போயிட்டு இருப்பாங்க. இரவு நேரம் தாங்க பொதுவா நடப்பாங்க. அந்த மாதிரி க கோவில்களுக்கு நடைபாதையாக போறவங்க எல்லாம் இரவு நேரத்துல நடப்பாங்க. பகல் நேரத்துல ஏதாவது சத்திரங்கள்ல போய் படுத்துருவாங்க. கால் கையெல்லாம் வலிக்கும் இல்லையா, படுத்துருவாங்க. முதல் நாள் வந்து கொஞ்சம் நடந்தாலும் வலி ரொம்ப தெரியும். அப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைஞ்சிரும். கொஞ்சம் நல்லாவும் அந்த சந்தோஷத்துல வலி தெரியாது. கோயில் இந்த கொஞ்சம் தூரம் தானே, இந்த கொஞ்சம் தூரம் தானேன்னு கோவில் பக்கம் வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல பத்து கிலோமீட்டர் தள்ளிட்டோம்ல, இருபது கிலோமீட்டர் நடந்துட்டோம்ல அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர கால் வலிக்குதே கடவுளே அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆஹ் கடவுள் மேல இருக்கக்கூடிய பாஸ் ஆசையும் நடந்து போறது மேல இருக்கக்கூடிய விருப்பமும் தான் அதுக்கான காரணம். நம்ம ஒரு விஷயத்த விரும்பிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா நமக்கு செய்யணும் அப்படின்னு தோணும். விருப்பம் இல்லாத ஒரு செயல்களை செய்யறதுக்கு நம்ம யோசிப்போம். ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சிட்டோம்னா, விரும்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால செய்ய முடியும். அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் மனசு கொடுக்கும் உடம்புக்கு. அதுதான் வயசானாலும் அந்த தாத்தா அந்த வயசானவங்களாம் நடந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு அவங்க விரும்பினதுனால அந்த விஷயத்த செய்ய முடியுது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா ரோடு. இரவு நேரத்துல இந்த லைட்டிங் செமையா இருக்கு. பாதையில நல்ல ரோடு நல்லா இருக்கு. நம்ம வந்து இப்ப எந்த ஊர் வந்திருக்கோம்னா, ஆஹ் இது இந்த பாலம் ஏறி இறங்கிட்டோம் அப்படின்னா எரிச்சி வந்துரும். ஆமா, பாலைவனம் இதெல்லாம் அங்கதான் இருக்கு. அழியா நிலை தாண்டி அழியா நிலை வந்துட்டோம் நினைக்கிறேன். அழியா நிலை தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். என்ன ஊரு பாத்துருவோமா? ஊரு பேரு எல்லை ஆரம்பம். பா என்ன என்ன ஊருப்பா? நான் பார்க்கலப்பா. அந்த நேரம் லைட் அடிச்சுட்டாங்க. ஏ என்ன ஊருன்னு தெரியலையே. ஊர் வந்து வம்பன் நாள் ரோடா? இல்லையே, என்ன ஊரு? ஒத்தக்கடையா?
ஆமாங்க, ரொம்ப நாளாக எனக்கு இந்த ஊர் இங்கே வர வழியில் ஒரு ஒத்தக்கடைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் வந்து அந்த ஊருக்கு வரும்போது அந்த ஊரோட கதை சொல்கிறேன். இது என்ன ஊர்? சரி, என்ன ஊருன்னு தெரில, ஒரே இருட்டாக இருக்கு இல்லையா பயணத்தில், அதனால் சொல்ல தெரில. அந்த ஒத்தக்கடைங்கிற ஊரோட பேர் எப்படி வந்துச்சுன்னா, சுற்று வட்டாரத்திலே ஒரே ஒரு கடை இருக்குமா, ஒரு குடிசை. நான் முன்னாடி அறந்தாங்கிக்கு வந்துட்டு போகும்போது, அதாவது எப்படின்னா ஒரு கேஸ் விசாரணை அது இதுன்னு வந்துட்டு போவேன். அப்போ ஒரு டீ கடையில் டீ குடிப்பேன். அந்த ஒத்தக்கடைங்கிற ஸ்டாப்பில் வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு டீ கடையில் டீ குடிப்பேன். அந்த டீ கடைக்கார்ட்ட கேட்டேன், ஆனால் இந்த ஊருக்கு ஏன்னா ஒத்தக்கடைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம தான் யோசிப்போமே, எல்லா கேள்வியும் கேட்போமே. அப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த அண்ணாச்சி சொன்னார், நம்ம டீ கடைக்கு நேர் எய்த்தாப்புல ஒரு கொட்டகை இருக்குது பாருங்களேன், அந்த கொட்டகை அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லும்போது அந்த கொட்டகை மட்டும்தான் அந்த ஊருக்கே ஒரு கடை. அந்த கடையை தான் எல்லாரும் ஒத்த கடை ஒத்த கடைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு குடிசை கொட்டகை தான். அந்த அதில் வந்து இந்த தீப்பெட்டி, தேவையான பொருட்கள், மளிகை ஜாமான், அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஊருக்குள்ளே இருக்கிறவங்களாம், ஏங்க அந்த ஒத்த கடை இருக்குல்ல, அதாவது ஒரு கடை, அந்த ஒத்த கடை இருக்குல்ல, அந்த கடையில் ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே எல்லாரும் வாங்கிட்டு வருவாங்களாம் அந்த ஊருக்காரவங்களாம். அப்புறம் எங்கப்பா போகிற, இதோ பாருங்க ஒரு ஒத்த கடை தெரியுதா, அங்கே தான் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் பஸ்ஸு டிரைவர் இந்த மாதிரிலாம் வரும்போது எங்கனப்பா இறக்கி விடணும், கோவில் ஏதோ விசேஷம் பாருங்க, எங்கப்பா போகணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒத்தக்கடை இருக்குல்ல அந்த இடத்துல இறக்கி விடுங்க அப்படின்னு. அப்படியே அது பரவி பரவி ஒத்தக்கடை, ஒரு கடை இருந்ததுனால அது ஒத்தக்கடை அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பாக மாறிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அதில் எதுவும் கடையெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு கொட்டகை இருக்குது அந்த அந்த இடத்துல. ஏன்னா அந்த பேர் மாறிடக்கூடாது இல்லையா, இப்போயே அதை அடையாளமாக சொல்கிறாங்களே இதுதான் ஒத்தக்கடை அப்படின்னு, அதுக்காக அந்த இடம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இந்த ஊருக்கு நான் முன்னாடி ஒரு தடவை வரும்போது மீமிசல் போயிட்டு டூ வீலரில் தான் வந்தேன். நானும் என்னோட நண்பர் பின்னாடி உட்காந்து வந்துச்சு ஒரு லேடி, அவங்க இருந்தாங்க தோழி. கொஞ்சம் வேகமாக தான் வந்திருக்கோம், நாற்பது நாற்பத்தஞ்சில் வந்திருப்போம், அவ்வளோதான். மித வேகத்தில் வரும்போது அது புது வண்டி, இப்போ இல்லை, பழைய முன்னாடி வச்சுருந்தது, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. மீமிசல்லேருந்து வந்தோம்னாவே நம்ம ஏதாவது மீன் கறி மீன் வாங்கிட்டு வருவாங்க, மீன் இறால் இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் நல்ல பெரிய க எக்ஸ்போர்ட் இறால் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது பேசிக்கிட்டு ஜாலி சிரிச்சுட்டு பேசிகிட்டே வந்தோம். ஏதோ கதை பேசிக்கிட்டு ஆஃபீஸ் விஷயமா ஏதோ பேசிட்டு சிரிச்சுட்டே வந்தோமா. வந்தால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து இப்படி இந்த சைட்லேருந்து ஒரு பூனை கிராஸ் ஆனிச்சு. அது கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பளிச்சுன்னு ஒரு கண்ணு.
பூனை பார்த்தீங்கன்னா நாய் மாதிரி இருந்துச்சு, காட்டு பூனை, பெரிய பூனை. ஐயோ பூனை மேலே ஏற்றிடுவோமே பிரேக் போட்டேன்னா கீழே நாங்கள் ரெண்டு பேரும் விழுந்துட்டோம். சரியான அடி, முட்டி காலு எல்லாம் அடி. அப்படியே எனக்கு உசுறு போயிட்டு உசுறு வந்துச்சு. ஏன்னா தலையிலலாம் நல்லா அடி. பிரேக் போட்டதுனால ஃப்ரண்ட் பேக்கே சேர்த்து போட்டு பிடிச்சிட்டேனா என்னன்னு தெரில. அதில் விழுந்தோம் பாருங்க. அந்த அவங்களுக்கு ரொம்ப அடி இல்லை, அந்த அக்காவுக்கு, எனக்கு தான் ரொம்ப அடி. பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையோடு இருந்தேன். அப்போ ஒரு வாரம் லீவ் வேறு எடுத்துட்டேன். அதுக்கு எதுக்காக அந்த விஷயம் சொல்கிறேன்னா, அப்போ சொன்னாங்க இரவு அது எட்டரை மணி இருக்கும் இந்த மாதிரி இரவு நேரத்தில் மீனெல்லாம் இங்கிட்டு வாங்கிட்டு வரலாமா, இதெல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாது இரவு நேரத்தில். அப்படி கொண்டு வந்தால் எங்கேயோ போனால் எரியுதுங்க, போனால் வாடை வருது, அந்த எரியிற ஸ்மெல்லு வருது. அப்படி கொண்டு வந்தால் இந்த மாதிரிலாம் விழுவாங்க அப்படி இப்படின்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதெல்லாம் நம்புறதில்ல, அது வேறு விஷயம் சொல்கிறேன். நாங்கள் நார்மலாக பேசிட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு ஒரு எட்டரை எட்டரை மணி போல் வண்டியில் வந்ததுக்கே விழுந்தோம். நான் இத்தனைக்கும் மிதமான வேகத்தில் தான் வந்தேன். அந்த பூனையை நான் பார்க்கவே, அதாவது ஓட்டும் போது பார்த்தா அதுக்கப்புறம் எங்கிட்டு ஓடுனுச்சுன்னு கூட தெரியாது, நான் பார்க்கல, சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நான் நைட்டில் இந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை. ஏன்னா நான் பஸ்ஸில் தான் பெரும்பாலும் அந்த மாதிரி நேரம் ஆகும், தாமதம் ஆகும்னா பஸ்லேயே வந்துடுறது. பஸ்ஸில் வந்து எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸ்டேஷன் நாகுடி ஸ்டேஷன் போகணுமா, எங்கே போகிறதுனால இல்லைன்னா கேபு கா கார் புக் பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிடுவோம். இன்றைக்கி கார் எனக்கு புக் பண்ணி தரல, கேப் புக் பண்ணி தரல, நீ போயிட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய சாரதி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. சேந்தாங்குடி, இப்போ தான் சேந்தாங்குடியை தாண்டுறோம். அப்புறம் இந்த ஊரில் ஒரு ஒரு நம்ம போ அறந்தாங்கிலேருந்து இன்னும் புதுக்கோட்டை போகிற வழியில் ஒரு ஊர் இருக்குது. அது யாருக்கு தெரியுமா தெரியல, குளவாய்ப்பட்டி. அப்படி குளவாய்ப்பட்டிங்கிற ஊரில் ஒரு அருமையான ஒரு டீ கடை இருக்கும். குறிப்பாக கொஞ்ச நேரம் தான் வச்சுருப்பாங்க. சாயந்தரத்து நேரத்துலேருந்து ஒரு கொஞ்ச நேரம் தான். அவங்க ஒரு பானை நிறையா ஒரு பானை நிறையா சுக்குமல்லி காஃபி கொண்டு வராங்கன்னா அந்த ஒரு பானை சுக்குமல்லி காஃபியை மட்டும்தான் விற்பாங்க. எக்ஸ்ட்ராலாம் போட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம். அவங்க சுக்குமல்லி காஃபி முன்னாடிலாம் அஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு, அப்புறம் ஏழு ரூபாய்க்கு ஆனிச்சு, இப்போ பத்து ரூபாய். சூப்பராக இருக்கும், சூடாக இருக்கும், நல்லா காரமும் இனிப்பும் கலந்துருக்கும். நம்ம வந்து அதில் வந்து அவங்களே வந்து மிக்சர் கொடுப்பாங்க. இந்த அது என்ன மிக்சர், அந்த ஓமப்பொடி மாதிரி. அது வேணும்னா அதை வாங்கி அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கொடுப்பாங்க. அந்த ஐஸ் குச்சி இருக்குல்ல, அந்த மரக்குச்சியை கொடுப்பாங்க. நம்ம வந்து அதில் கிண்டி எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே குடிக்கலாம். அப்படி ஒரு கடை, ஃபேமஸான கடை. அங்கே லைட்டே கிடையாது. எப்படி இருட்டு கடை அல்வாவுக்கு இருட்டு கடை ஃபேமஸோ, இந்த கடையும் இருட்டு கடை தான். ஒரு சின்ன ஒரு காண்டா விளக்கு தான் இருக்கும் அந்த கடையில். ஏன்னே இவ்வளோ வசதி வந்துருச்சே, இவ்வளோ நாகரிகம் வந்துருச்சு, ஏன் நீங்கள் மாற்றலை, ஒரு கரண்ட் இழுத்துருக்கலாமேனா. இல்லைப்பா, அந்த நம்ம கடைக்குன்னே அடையாளம் இருக்குது, காண்டா விளக்கு கடை, சுக்குமல்லி காஃபி கடைன்னு சொல்லுவாங்க. அந்த அடையாளத்துக்காக நம்ம கடையில் ஐயோ தென்னம் இது சுற்றி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உயர உயரமான பனைமரம் இருக்குது. இருட்டில் உங்களுக்கு காட்ட முடியல. ஒரு ஒரு பனை மரத்தையும் காலை அந்த அந்த இதை பார்த்தா, மரத்தை பார்த்தா யானையோட கால் மாதிரி இருக்கு, உயர உயரமாக செமையா இருக்கு. சரி, அது மாதிரி அந்த கடையோட வரலாறு சொன்னாங்க. இந்த ஊர்ல வந்து தண்ணி நல்லா இருக்குமா குளவாய்ப்பட்டியில, அதனால அந்த தண்ணியில போடுறதுனால சுக்குமல்லி காஃபி நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த அண்ணன் வந்து உண்மையா உரும் இந்த கருப்பட்டி, பனங்கருப்பட்டி வெல்லம்னு சொல்லுவோம்ல, பனை வெல்லம், அதுதான் போடுவாங்களாம். சர்க்கரை சீனி எல்லாம் போட மாட்டாங்களாம். நம்ம பெரும்பாலும் கடை வீதியில விற்கிறதெல்லாம் வெறும் வெள்ளை சீனி தானே போடுறாங்க, வெள்ளை சர்க்கரை. அவங்க வந்து வெல்லம் நாட்டு சர்க்கரை தான் போடுவாங்களாம். அப்படி இல்லைன்னா சாரி வெல்லம், பனை வெல்லம் இது மாதிரி தான் போடுவாங்களாம். ஆமாங்க, புதுக்கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ம் இந்த வளைவுல ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்கு, பார்த்துப்போம். இந்த இறக்கத்துல ஒரு கோவில் இருக்கு பாருங்க. இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். சூப்பரா இருக்கும் அந்த கோயில். என்னன்னு பார்த்தீங்கன்னா பழங்கால கோவில். அந்த கோவிலோட கருவறையெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். சாமி வந்து நல்ல சாமி கும்பிட்றோம் கும்பிடல அடுத்த விஷயம். ஆனால் கோவில் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்க, பராமரிப்பாங்க. அந்த ஏரியா அந்த அந்த ஏரியாவோட சேர்மேன் வந்து ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த கோவிலை. இந்த இருக்குல்ல இந்த கடை தான். இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, அங்கே வந்து ஒரே ஒரு லைட் எரியுது பார்த்தீங்களா? ஆனால் உள்ளுக்குள்ளே காடா விளக்கு இருக்கும். அந்த கடையோட ஃபேமஸ்ஸே இருட்டு கடை தான். ஆனால் இருட்டுக்குள்ளே வச்சுருப்பாரு. இப்போ என்னமோ லைட் இது போட்டுருக்காங்க. அந்த கடையோட ஃபேமஸே காண்டா விளக்கு தான். இதுதான் வந்து சுக்குமல்லி காஃபி கடை, நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, அந்த கடை. சரி, நம்ம வந்து அடுத்து கொளவாய்ப்பட்டியை தாண்டிட்டோம். எனக்கு வந்து பொதுவாக பைக் ரைடு ரொம்ப பிடிக்கும். பைக் ரைடுன்னு சொல்கிறத விட வண்டியில் பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கிறது, பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அலைச்சல் பார்க்க மாட்டேன். எனக்கு அலையிறது அலையிறோமே அப்படின்னு களைப்பு பார்க்க மாட்டேன், ரொம்ப பிடிக்கும். அது சின்னதுலேருந்தே அப்படி தான். எங்கள் அப்பா அந்த காலத்தில் லூனா வச்சுருந்தாரு. நான் வந்து ஏழு எட்டு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தினம் என்னை கூட்டிகிட்டு போவார். தினம் இல்லை, அந்த வாரம் ஒரு முறை விடுமுறை நாட்களில் ரெண்டு நாள் இருக்கும் இல்லையா, அப்போல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவார். அப்போ வந்து அந்த வண்டியில் போகிறதுக்கே ஆசைப்பட்டு ஓடுவேன். முன்னாடி நிற்க வச்சுட்டு ஓட்டுவாங்களா, என்ன பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுவாங்களா, சுற்றி இங்கிட்டு கிராமம் அங்கிட்டும் கிராமம், ரெண்டு சைடும் கிராமத்தை பார்த்துட்டே போவோம் அப்படின்ட்டு. அது மாதிரி பயணங்கிறது ரொம்ப பிடிக்கும். பயணங்கள் என்றைக்குமே முடியாது. எல்லாருக்கும் பிடிச்சது பயணம் தானே.
சிலர் வந்து க அலையிறது ரொம்ப பிடிக்காது, வீட்டில் சும்மா இருக்கணும்னு நினைப்பாங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் இல்லை? சும்மா இருக்கிறது தாங்க கஷ்டம். நம்ம நேரத்தை என்ன நான் என்னோட நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன், நீ என்ன வாட்ஸ்அப்பில் உங்க மெசேஜ் அனுப்புனா பார்க்க மாட்டியா? உனக்கு ஒரு இது ஏதாவது அனுப்பியிருப்பாங்க முக்கியமாக, அதையே ஃபோன் பண்ணி தான் என்கிட்ட சொல்லுவாங்க. உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் நீ பார்க்கலையா, அதை எடுத்து பாருன்னுவாங்க. இது என்னன்னா நம்ம இரவு நமக்கு வந்து அது போடாடே, நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாதுங்க. இருபத்தெட்டு மணி நேரம் முப்பது மணி நேரம் கொடுக்கணும் ஒரு நாளோட. ஒரு ஒரு நாளைக்கு ஹவர்ஸ் வந்து நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. ஆமாம், நமக்கு என்ன வீட்டு வேலையும் பார்க்கணும், சமூக வேலையும் பார்க்கணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பி எல்லா வேலையும் பார்க்கணும், அடுத்து நம்ம ஆஃபீஸ்க்கும் போய்க்கணும், இடையில வந்து அவேர்னஸும் பண்ணிக்கணும், யூடியூப்பும் பார்த்துக்குறோம், நிறையா விஷயங்கள் பார்க்கறதுனால நமக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை. சிலருக்கெல்லாம் அந்த பொழுது போகாமல் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, நீ என்ன டிவியே பார்க்க மாட்ற அப்படின்னுவாங்க. டிவியெல்லாம் பார்ப்பேன். இந்த ஊர் சொல்ல மறந்துட்டேன், இந்த ஊர் யார் ஊர் தெரியுமா? ஒரு நாள் இந்த ஊர் லைவ் போடுறேன் பாருங்க, பகலில் போடுறேன். ஆமாம், இந்த ஊர் வந்து புதுக்கோட்டையில் எஸ்ஆர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட ஊர். அவங்க யாருன்னா தொழிலதிபர் எஸ்ஆர், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம் அவங்க ஊர். அப்படியே சூப்பராக இருக்குங்க ஊரே. பார்த்தீங்கன்னா ரிச்சாக இருக்கும் உள்ளுக்குள்ள. வெளியில இருக்கிறவங்களாம் சும்மா கடை வச்சிருக்காங்க. அந்த ஊரை பார்த்தீங்கன்னா சின்ன சிங்கப்பூர் தாங்க. அப்படியே ஒரு தூசி தும்பட்டை பார்க்க முடியாது. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு போட்டிருப்பாங்க. ஆமாம், அப்புறம் அதுவும் இல்லாமல் அவங்க சொந்தக்காரவங்களா தான் இருப்பாங்க. ஒன்று அண்ணன் தம்பி பங்காளி சிங்காளி அவன் இவன்ட்டு. அடுத்து வந்து சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கூட அங்கனக்குள்ள ஏதாவது ஒரு வீடை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. நல்லா ரிச்சாக இருக்கும் அந்த வீடு, செமையாக இருக்கும். அதனால் இந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் ஒரு நாளைக்கு அதை லைவ் போடணும், அது அட்லீஸ்ட் வீடியோவாவது எடுத்து போடணும்னு ஆசை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுவோம், சரிங்களா? ஏன்னா அது சீர்த்தி கண்ணம்மா வரணும். கண்ணம்மா வந்தால் தான் அதுக்கு சரியாக எடுக்க எடுக்க முடியும். வண்டி ஓட்டிகிட்டே எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம எவ்வளோ வேகத்துக்கு போகிறோம் பாருங்க, தெரியுதா? முப்பத்தி ரெண்டு அட்லீஸ்ட் முப்பது இல்லை முப்பத்தி ரெண்டு அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் நம்ம போக மாட்டோம். ஸ்பீடெல்லாம் ரொம்ப ஏற்றுறது கிடையாது. பாருங்க மாமரம் எவ்வளோ, இதுலேருந்து மாமரம் போயிட்டே இருக்கும். இதெல்லாமே மாமரம் தாங்க. மாந்தோப்புங்க, யாருட்டும் தெரில. ஆனால் ஒரு வேளை யார் கண்டா எஸ்ஆர்என்ட்டா கூட இருக்கலாம். போயிட்டே இருப்பாங்க. இது இன்னும் போகுது பாருங்க, இதெல்லாம் மாந்தோப்பு. ஆ இதுதான் முடியுது மாந்தோப்பு. இதுக்கப்புறம் வேற ஏதோ சும்மா கிடக்கு எம்டி இடமா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏன் அறந்தாங்கி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப காலமாகவே பிடிக்கும். காரணம் என்னென்னா, ஃபுல்லாக செல்வ செழிப்பமாக இருக்கும். விவசாய நிலங்கள் நல்லா நிறையா இருக்கும். நல்ல நஞ்ச புஞ்ச மரம் செடி கொடி பச்சை பசேல்னு ஊரே செழிப்பாக இருக்கும். பணங்காசு நிறையா அள்ளி கொள்ளு கொட்டி வச்சுருப்பாங்க வீடு கட்டி அது இதுன்னு. அதனால எனக்கு அறந்தாங்கின்னா உசுருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலலாம் ஒரு நிறுவனத்தில் இருந்தேன் முன்னாடி. அப்போ ஒரு வேலையில் இருந்தேன். அப்போது பதினேழு பதினெட்டுலலாம். அப்போ எனக்கு வந்து அறந்தாங்கியை தான் ஹெட் குவார்ட்டர்ஸாக போட்டிருந்தாங்க. அறந்தாங்கியை தான் நீ பார்க்கணுன்ட்டாங்க. புதுக்கோட்டை வேற ஒருத்தர் பார்ப்பாங்க, நீ அறந்தாங்கியை பாருன்னு. சரின்னு நான் தினம் அறந்தாங்கிக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன். பார்த்தீங்கன்னா பகலில் தாங்க அறந்தாங்கியை கொண்டாடலைங்க. பா பார்க்குற பார்க்குற இடமெல்லாம் சூப்பராக இருக்கும். வியூ அருமையாக இருக்கும். அதனால் எனக்கு அறந்தாங்கியை பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த ஊர் சனங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே குழுமி இருப்பாங்க. ஜே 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 ஜேன்னு பகல் சாயந்தரம் நைட்டு. கா பார்த்தீங்களா அந்த ஒரு லைவ் போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அது அவ்வளோ கூட்டம். கத்தக்குறிச்சி வந்துட்டோம். ஆ கத்தக்குறிச்சியில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? ஒருத்தவங்க இருக்காங்க, புதுக்கோட்டையோட ஃபேமஸ் ஃபிகர் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கத்தக்குறிச்சி சாந்தி அக்கா. அக்கா ஆமாம், என்னோடய வயசு கூட தான் அவங்களுக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் வந்து அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு சு சீனியர் அவங்க ஜேஜே காலேஜில். அவங்க முடிச்சிட்டாங்க. அவங்க முடிச்சுட்டு ஸ்போர்ட்ஸ்க்கு போயிட்டு ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணிட்டாங்க. ஆமாம், ஒலிம்பிக்கில் ஜெயிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கேஷ் அவார்டு தங் தலைவர் கொடுக்குறாரு. தாத்தா கலைஞர் தாத்தா பத்து லட்ச ரூபா கேஷ் அவார்டு கொடுக்குறாங்க. அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவார்டு கொடுக்குது. அவங்க முதல்ல பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க தாத்தா, அவங்க அப்பா, அதாவது சாந்தி அக்காவோட அப்பா சொல்கிறாங்க, எனக்கு வந்து என் பொண்ணு ஜெயிச்சிருக்கிறாங்கிறதே மறுநாள் வந்து செய்தித்தாள்லையும் செய்தித்தாளில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் போய் டிவியில் வரும்போதெல்லாம் போய் போய் எட்டி எட்டி பார்த்தேன். சிலர் பார்க்க விட்டாங்க, சிலர் பார்க்க விடலை அப்படின்னு சொன்னார். கண்ணீர் மல்க தன்னுடைய மகளுடைய வெற்றியை கொண்டாட முடியல, கொண்டாட முடியலங்கிறத கண்ணீர் மல்க சொன்னார். அதை ஒரு கணம் கேட்ட கலைஞர் ஐயா உடனே அவங்க வீட்டுக்கு டிவி டிவி ஒரு லட்ச ரூபாய் டிவி, அப்போ புதுசாக வந்த புதுசு அந்த டிவி, அந்த டிவியோட வேலை விலை வந்து ஒரு லட்ச ரூபா. உடனே அந்த டிவியை வாங்கி பரிசாக கொடுத்தாரு. ஒருத்தனுக்கு என்ன இல்லையோ அந்த இடத்துல வந்து அவனுக்கு கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அந்த குடும்பம், அந்த ஊர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விளையாட்டுல அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, அவங்க வந்து பெண் தன்மை இல்லாதவங்க, குறைவாக இருக்கு, ஆண் தன்மை அதிகமா இருக்கு, ஏதோ சொல்லி அவங்களுடைய வெற்றியை கொண்டாட விடாம தடுத்தும் போது சில சூழ்ச்சிகள், நிறைய சூழ்ச்சிகள் பண்ணி கொடு தடுத்தாங்க. தடுத்தோன்னே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதோடைய அவார்டை வந்து கொடுக்காம பின் வாங்கிட்டாங்க. ஆனா தலைவர், இவங்க வீட்லயும் பயம் இருந்துச்சு, எங்க நமக்கு ஒரு டிவி வாங்கி கொடுத்துருக்காங்க, அந்த டிவி எடுத்துட்டு போயிருவாங்களோ, ஏன் நமக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க எடுத்துட்டு போயிருவாங்களோ அப்படிலாம் பயம் இருந்துச்சு. ஆனா தலைவர் சொன்னாங்களாம், தலைவர்கிட்ட போய் சொன்னாங்களாம், ஆஹ் ஐயா அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த அவார்டை வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல பத்து லட்ச ரூபா கேஷ் அவார்டு அறிவிச்சிருக்கோமே, நம்ம கொடுக்கணுமா, நம்மளும் வாபஸ் வாங்கிக்கலாமா அப்படின்னு எதுக்காக இருந்தாலும் தலைவர்கிட்ட கேட்கணும்ல. அப்போ வந்து சிஎம்மா இருக்கிறார். அப்போ அவர் சொன்னாராம், சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செஞ்சிச்சோ அதை தான் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த பொண்ணோட உடம்ப வேணா பரிசோதனை பண்ணி அந்த பொண்ணா பையனாங்கிறத நிரூபிச்சு ஏதோ ஒரு பண்ணிருக்காங்க. ஆனா ஓடுனது அந்த பொண்ணோட கால் தானே, கால்கள் தானே, ஓடுனுச்சு தானே, அதுல எதுவும் மாற்றம் இல்லைல்ல, அந்த பொண்ணு ஓடுனுச்சுங்கிறது உண்மைதானே, இப்போ அந்த பரிசு அந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னாராம். அதை நான் இப்ப சொல்லும் போது கூட எனக்கு மெய் சிலிர்க்குது. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஒரு மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க? ஒரு ஏழை குடும்பம், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஏதோ ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க, ஒரு ஏழை ஊர்ல புறந்தள்ளப்பட்ட ஒரு ஏழை குடும்பம், ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில வல்னரபிளா இருக்கக்கூடியவங்களுக்கு வீடு இல்ல, வீடற்றவங்க ஒரு சின்ன குடிசைக்குள்ள இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய டிவி, கலர் டிவி, பெரிய டிவி, பத்து லட்ச ரூபா அவார்டுங்கிறது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, அந்த சந்தோஷத்தை நான் புடுங்கி அப்படி ஒன்றும் அரசாங்கத்துக்கு ச சேர்க்க வேண்டாம்
அன்னைக்கு உபசாரம் செய்வதுண்டோ?
அப்படி சொன்ன தலைவர் எங்க தலைவர். அதனால ஆஹ் கத்தக்குறிச்சியும் நமக்கான ஒரு நினைவு சின்னம். அப்போ வந்து அவங்க ஜெயிச்சு அவங்க வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்களுக்கு அப்புறம் அவங்களுடைய பரிசுகள் எல்லாம் பிடுங்கி அவங்களுக்கு கிடைக்க இருந்த ஆஹ் எல்லா சலுகைகளையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லைன்னு சொல்லி இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் ஆஹ் அவங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பெண்ணே இல்லை பெண்ணே இல்லைன்னு ஒரு பெரிய அழுத்தத்தை அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு அதிகமாக ஆளாக்கி அவங்கள ஆஹ் தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுறதுக்கான சூழலை ஏற்படுத்திட்டாங்க. இந்த சமூகம், இந்த சமுதாயம் ஏற்படுத்திருச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க எனக்கு அதுக்கு முன்னாடியே அவங்கள என்னோட காலேஜ், என்னோட கல்லூரியில என்னுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு அவங்க வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க. கீதா ஜீவன் அக்கா கையில் தான் வாங்கினேன். நான் வந்து ஜே ஜே கல்லூரியில் தான் படித்தேன், அது முதல்ல சொல்லிக்கிறேன். பெருமையாக சொல்லுவேன், நம்ம ரகுபதி ஐயாவோட கல்லூரியில் நான் எம்எஸ்டபிள்யூ படித்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி படிக்கும்போது எனக்கு வந்து கீதா ஜீவன் அக்கா கையில் வாங்கினேன். ஆனால் நான் பார்த்துக்கிட்டு இருந்தது எல்லாமே சாந்தி அக்காவை தான், பக்கத்தில் இருந்தாங்க. பெருமையாக பெருமிதமாக பார்த்த ஆள் நான். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த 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 நிகழ்வு நடந்து கொஞ்ச நாள்லையே சாந்தி அக்கா அந்த மாதிரி தற்கொலை எடுத்துட்டாங்க, தற்கொலை முயற்சி செஞ்சாங்கன்னொன்னே ஊரே வந்து ஒரு மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கு வந்து என்னவோ ஏதோன்ட்டு. இப்போ என்னுடைய என் கணவர் சொன்னாங்க, நீ போய் பார்த்துட்டு வா அவங்கள அப்படின்ட்டு. சரின்ட்டு நானும் கிளம்பி போய் கத்தக்குறிச்சியில் அவங்கள போய் பார்த்துட்டு அவங்க நலம் விசாரிச்சுட்டு தான் வந்தேன். எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் அவங்கள வந்து பா அந்த சூழ்நிலையில் பார்க்கும்போது ரொம்பவும் வருத்தமாகவும் ரொம்ப மனவே.